இந்த மூணு இன்ச்சுக்கு பிறகு தான் பஸ்டுடைய சைஸுக்கு தகுந்த மாதிரி ஒரு இன்ச் டாட் வேணுமா, ஒன்னேகால் இன்ச் டாட் வேணுமா அப்படிங்கிறதே இருக்குது. நான் வந்து ஒன்னேகால் இன்ச்சுக்கு டாட்டுடைய அகலத்தை மார்க் பண்ணுறேன். ஒன்னேகால் இன்ச்சு ஒன்னேகால் இன்ச்சு ரெண்டு டாட்டை இந்த மாதிரி நம்ம மார்க் பண்ணிக்கணும். இந்த மார்க்கிங்க்கு பிறகு தான் ப்ளவுஸுடைய முழு நீளத்தை வந்து நம்ம மார்க் பண்ணணும். அதாவது பட்டியுடைய இந்த ஸ்ட்ரைட்டான இடத்த நம்ம மார்க் பண்ணியாச்சு. இந்த சென்டர் டாட்டுக்கு உண்டான அகலத்தையும் நம்ம வந்து மார்க் பண்ணியாச்சு. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸுடைய அகலம் இருக்கு இல்லைங்களா, அந்த அகலம் வந்து டாட்டுடைய அகலத்தை சேர்க்காம இந்த அகலம் எத்தனை இன்ச் வருது அப்படிங்கிறது வந்து உங்ககிட்ட அளவு ப்ளவுஸ் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி அளவு ப்ளவுஸுடைய அளவுலேருந்து நம்ம இப்படி எடுத்துக்கலாம். அளவு ப்ளவுஸ் இல்லை அப்படின்னா பாடி சுற்றளவு எந்த அளவு வருதோ முப்பத்தி எட்டு இன்ச், முப்பத்தி ஆறு இன்ச், நாற்பது இன்ச் இந்த மாதிரி முழு சுற்றளவை நீங்கள் நாலால் டிவைட் பண்ணும்போது என்ன அளவு வருதோ அந்த அளவுகளை வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறரை இன்ச் வருது.